வணக்கம். கடந்த 10-15 நாட்களாக தமிழக அரசியல் அரங்கில் தொலைக்காட்சிகளில் எது விவாத பொருளாக இருக்குது, எது பேசு பொருளாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தேகத்துக்கு இடமில்லாமல் சொல்லலாம், மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு. அதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல் அரங்கை வந்து நிறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை குறித்து விஜய் தொலைக்காட்சியோட நீயா நானாவுக்காக கடந்த மார்ச் 3 அன்னைக்கு படப்பிடிப்பு நடந்திருக்கு. மும்மொழி கொள்கை ஆதரவாளர்கள், எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு அந்த கருத்து மோதலை நிகழ்த்திருக்காங்க. இந்த கருத்து மோதல் நிகழ்ச்சி கடந்த மார்ச் 16, அதாவது முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒளிபரப்பாகும் அப்படின்னு முதல்ல அறிவிப்பு வந்திருக்கு. இந்த மும்மொழி கொள்கை குறித்தான neeya naana நிகழ்ச்சி கடந்த மார்ச் 16 அன்னைக்கு ஒளிபரப்பாகிறதா முதல் செய்தி போட்டிருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த நிகழ்ச்சி வராம வேற ஒரு நிகழ்ச்சி வருது. வேற ஒரு நிகழ்ச்சியோட முன்னோட்டம் போடுறாங்க. நீயா நானாவோட வேற ஒரு தலைப்புல பேசப்பட்டதோட முன்னோட்டம் போடுறாங்க. அப்ப மும்மொழி கொள்கை என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி வந்துச்சு. சமூக வலைதளங்கள்ல தீயா பத்திக்கிச்சு. குறிப்பா வந்து திராவிட தரப்புல வந்து அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றவங்க வந்து அவங்க கருத்து சொன்னாங்க. அதாவது நான் அதுல பங்கேற்றேன், அந்த நிகழ்ச்சியோட போக்குங்கிறது முழுக்க முழுக்க மும்மொழி கொள்கை எதிர்ப்பாளர்கள் தான் வெற்றி பெற்றாங்க. அந்த பக்கம் இந்தி திணிப்பை ஆதரிக்கக்கூடியவங்களால கருத்து வைக்க முடியல, ஒரு இடத்துல தோத்து போயிட்டாங்க, அவங்க சொதப்பிட்டாங்க. அவங்க தோத்து போனதை மறைக்கிறதுக்கு அவங்க குறுக்கு வழியை கையாண்டு இந்த நிகழ்ச்சியை வரவிடாம இப்படி பண்ணிவிட்டாங்க. அப்ப பாஜக தான் இந்த வேலையை செஞ்சிருக்கு, இது வந்து கருத்துரிமை மீதான தாக்குதல்னு திராவிட தரப்புல இருந்து கண்டனங்கள் வலுத்து கொண்டிருக்கு. இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக neeya naana தரப்புலேருந்து ஏன் அந்த நிகழ்ச்சி மாற்றப்பட்டுச்சு, அதிகார அத்துமீறலா, இல்ல அடக்குமுறையா, ஒடுக்குமுறையா, இல்ல தற்செயலா மாத்திட்டாங்களா, இல்ல அடுத்த வாரம் போடுவாங்களா, எந்த அறிவிப்பும் இது வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் எதுவும் வரல. ஆனா வந்து பாஜக இது போன்ற வேலைகளை செய்யும் அப்படின்னு ஒருத்தங்க குற்றம் சாட்டுறாங்கன்னா அதுல முகாந்திரம் இல்லாம இல்லை. ஏன்னா பாஜக இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். கடந்த மாசம் வந்து மோடிக்கு எதிராக கார்ட்டூன் போட்டாங்கிறதுனால விகடனோட இணையதளத்தையே முடக்கினாங்க. எல்லாருக்கும் தெரியும். நாடு தழுவிய அளவில் பேசு பொருளாச்சு. தமிழ்நாட்டில் கடும் கண்டனங்களை வெளிப்படுத்தினாங்க. அப்ப இந்த neeya naana நிகழ்ச்சியை வந்து பாஜக தரப்பு முடக்கியிருந்தா அது வியப்பு கிடம் இல்லை. ஏன்னா பாஜகங்கிறது மாற்று கருத்தை ஏற்க மாட்டாங்க, மாற்று கருத்தாளர்களை வந்து அவங்க ஜனநாயக பூர்வமாக அணுக மாட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதுல வந்து இன்னொரு செய்தியை சொல்றாங்க. யார் சொல்றாங்கன்னா ஊடகவியலாளர் அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் சொல்றாங்க. விஜய் தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் அது நியூஸ் கேட்டகரியில வரல, அவங்க செய்தி போடுவதற்கான அனுமதி கிடையாது. செய்தி மற்றும் சமகால அரசியல் குறித்து, சமகால நிகழ்வுகள் குறித்து போடுவதற்கான அனுமதியை அங்கீகாரத்தை அவங்க பெறாத தொலைக்காட்சி.
இப்ப மற்றவங்கள்லாம் செய்தி போடலாம், சமகால நிகழ்வு குறித்து பேசலாம். ஆனா விஜய் தொலைக்காட்சிக்கு அந்த அங்கீகாரமோ அனுமதியோ கிடையாது. ஏன்னா அவங்க அந்த லைசன்ஸே வந்து நாங்க சமகால செய்திகளை போட மாட்டோம், சமகால நிகழ்வு குறித்து பேச மாட்டோம் தான் லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்ப இது போன்ற நிகழ்ச்சியை ஒளிபரப்ப முன் வந்திருந்தாங்கன்னா யாராவது இது போட்டு கொடுத்துருப்பாங்க. போட்டு கொடுத்துருந்தா அவங்க உடனே இது தண்டனைக்கு உள்ளாகுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரத்து பண்ணிருக்கலாம் அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாரு. அந்த வாதத்துல 100 விழுக்காடு உண்மைத்தன்மை இருக்கு. ஏன்னா விஜய் தொலைக்காட்சி வந்து செய்தியை போட மாட்டாங்க. அதை போல சமகால அரசியல் குறித்து சமகால நிகழ்வு குறித்து அவங்க பேச மாட்டாங்க. முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு சார்ந்த ஒரு தொலைக்காட்சி தான். அதுல குறைந்தபட்சமா சமூக சார்ந்து கருத்தாடல் செய்யக்கூடிய, சமூக சார்ந்த பார்வை வைக்கக்கூடிய நிகழ்ச்சின்னா Neeya naana. ஆனா தீவிரமான அரசியல் இருக்காது, ஒரு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் இருக்கும், இழையோடி இருக்கும். அந்த சமூக கருத்துக்கள் இழையோடி இருக்குமே ஒழிய முழுக்க முழுக்க சமூகம் சார்ந்த கருத்துக்களா இருக்காது. அப்ப இப்ப வந்து மும்மொழி கொள்கைங்கிறது சமகால நிகழ்வா இருக்கிறதால அதை பேசக்கூடாது அப்படிங்கிற இந்த விதிக்கு உட்பட்டு தான் அவங்கள வந்து பேச விடாம நிறுத்திருக்காங்க அப்படின்னு அண்ணன் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் வந்து விளக்கத்தை கொடுக்குறாங்க. எதுவாயினும் இந்த படைப்புரிமைக்கு கருத்துரிமைக்கு எதிரான குரல்களை, எதிரான கரங்களை நாம எதிர்த்து நிற்க வேண்டியது அவசியம். அதுல வந்து உளப்பூர்வமா வந்து அந்த லைசன்ஸ் இல்லை, அதனாலதான் அவங்களே முன் வந்து ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த வாதம் ஓரளவு ஏற்படுகிறது. ஒருவேளை பாஜக நெருக்கடி கொடுத்து இந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ண வச்சிருக்க அப்படின்னா இது கடும் கண்டனத்துக்கு உள்ளாக வேண்டிய ஒண்ணு. இதை ஒருபோதும் ஏற்க முடியாது. அதை தாண்டி தமிழ்நாடு வந்து ஒருபோதும் மும்மொழி கொள்கையோ இந்தியையோ ஏற்க போறதில்லை. இந்திய பெருநிலத்திலே இந்திய எதிர்த்து மிகப்பெரிய புரட்சியும் போராட்டம் பண்ண நீண்ட நெடிய வரலாறு தமிழ்நாட்டில் உண்டு. அதே போல முதல் முறையாக சட்டத்தை முதன் முதலாக திருத்த வச்ச பெருமையும் தமிழ்நாட்டுக்கு தான் உண்டு. இங்க பலகட்ட மொழி போராட்டம் நடந்திருக்கு. பலகட்ட மொழி போராட்டம், குறைந்தபட்சம் 800க்கும் மேற்பட்ட மொழி போர் கள வீரர்கள் வந்து உயிரிகம் பண்ணியிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டோட இயல்புல, தமிழ்நாட்டோட உளவியல் அந்த போக்களையே இந்தியை ஒருபோதும் ஏற்காதுங்கிறது யதார்த்தம். இது ஒரு பக்கம் செய்தி. இப்ப இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு திமுக காரங்க வந்து பயங்கரமா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உப்பு சப்பு இல்லாது, 5 பைசாவுக்கு புரோஜனம் இல்லாது, இதை வச்சுதான் திமுக எப்போதுமே ஸ்கோர் பண்ணும். அது என்னன்னா, நாங்க ரூபாய்னு போட சொல்லிட்டோம், அந்த முத்திரையை போட மாட்டோம். அந்த முத்திரையை போடாம, ரூபாய்க்கான முத்திரையை போடாம ரூன்னு போடுவோம். இது பெரிய சாதனை, இது பாஜகவுக்கு தான புரட்சி அப்படின்னு சொல்லி போன வாரம் கம்பு சொன்னாங்க. இப்ப இதை வச்சு ஏதாவது ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்னு பேசுறாங்க. இதை பாஜக செஞ்சிருந்தா பாஜகவை கண்டிக்கிற தார்மீகம் தகுதி நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு, ஜனநாயக ஆர்வலர்களுக்கு இருக்கு. இதை பேசுவதற்கான எந்த தார்மீக தகுதி அருகதை திமுகவுக்கு இருக்கு?
எந்த அருகதை இருக்கு? இவங்க கருத்துரிமை படைப்புரிமை பேசுவாங்கன்னா ஈரோடு கிழக்கு ரொம்ப எல்லாம் போக வேண்டாம், நம்ம தினகரன் அலுவலகத்தை எரிச்ச கதையெல்லாம் கூட போக வேண்டாம். ஈரோடு கிழக்கு கடந்த முறை இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலின் போது congress காசு கொடுக்குது, திமுக காசு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் tamil ஊடகத்தோட பத்திரிகையாளர் வந்து சொல்லி தொலைக்காட்சி செய்தி போடுறாங்க. அந்த தொலைக்காட்சி செய்தி போட்டதற்காக நியூஸ் tamil தொலைக்காட்சி வந்து அரசு கேபிளை விட்டு முற்று முழுதாக தூக்கி எறியப்பட்டுச்சு. நீங்க தான் ஜனநாயகத்தை தூக்கி எடுத்துற ஆட்களாச்சே, கருத்துரிமையை காக்கக்கூடிய கணவான்களாச்சே, எதற்காக நியூஸ் தமிழை அரசு கேபிளை விட்டு நீக்கிறீங்க? அப்ப அதற்கான அவசியம் என்ன? ஏன்னா அவங்க வந்து ஈரோடு கிழக்குல திமுக பண்ண தகுடு தத்தங்களை வந்து அமலப்படுத்தினாங்க, அதுக்காக. அதே போல நம்ம ரொம்பெல்லாம் போக வேண்டாம், தமிழக சட்டமன்றம் இன்னைக்கு சாமானியர்கள் வந்து சட்டமன்ற நிகழ்ச்சியை பார்க்கணுங்கிறதுக்காக இந்த சட்டமன்றத்துல வந்து நேரலை போடப்படுது. சட்டமன்ற நிகழ்ச்சி நேரலை போய்கிட்டு இருக்கோம். அதுல ஐயா ஸ்டாலினை நோக்கி இல்ல திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவோட அமைச்சர்களை நோக்கி எதிர்கட்சியை சேர்ந்தவங்க வீரியமா குரல் எழுப்பி கிடுக்குப்பிடி கேள்வியை போட்டாங்கன்னா, இல்ல வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை குறித்து, இப்ப அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்தோ இல்ல விவசாயிகள் மீது கடந்த 2 ஆண்டுக்கு முன்னாடி குண்டாஸ் போட்டாங்கல்ல அந்த விவகாரம் குறித்தோ யாராவது பேசினாங்கன்னா உடனடியாக அந்த சட்டமன்ற நிகழ்ச்சியோட நேரலை துண்டிக்கப்படும். திமுக பேசினா அதை முழுசா அப்படி இது பண்ணுவாங்க. அதே சமயத்துல திமுக பத்தி யாராவது பேசி திமுகவோட முகத்திரை கிழிக்கிறாங்க, தோலுரிக்கிறாங்கன்னா உடனடியாக அந்த நேரலை துண்டிக்கப்படும். ஒரு பக்கம் neeya naana அதை எப்படி பாஜக அப்படி பண்ணலாம் அப்படின்னு பேசுற திமுக சட்டமன்ற நிகழ்ச்சியோட நேரலையை துண்டிக்குது. அந்த சட்டமன்ற நிகழ்ச்சி நேரலை போடுறதுக்கு மக்கள் வரி பணம் செலவிடப்படுது. மக்கள் வரி பணம், மக்களுக்கான மன்றம், மக்களுக்கான மன்றம், அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் மக்கள் பிரதிநிதிகள், மக்கள் காசுல தான் நேரலையே போடப்படுது. அந்த நேரலைய திமுகவுக்கு ஒரு அவப்பேர் வந்துடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்ய விடாம நேரலை துண்டிக்கிற இந்த கேடுகட்ட திமுக கருத்துரிமை பத்தி பேசுது. தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே திமுக தான். கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல அத்தனை பத்திரிகையாளர்கள் வந்து அறச்சீற்றம் கொண்டு அப்படி பேசினாங்க. ஆனா திமுகவோட ஆட்சி காலத்துல எல்லாரும் வாய மூடிட்டான். முக்கால்வாசி பேர் ஏறக்குறைய 95 விழுக்காடு. ஏன்னா எல்லார் வாயிலையும் பணத்தை எடுத்து திணிச்சிட்டான். பல பேர் விட போயிட்டான். சொம்புகளாக, அண்டாக்களாக, தமிழர்களாக இப்படி பல வாரம் ஆயிட்டான் திமுகவுக்கு. இது ஒரு பக்கம் பத்திரிகையாளர் விட போயிட்டான் ஒரு பக்கம். இன்னொன்னு கழக கைனாக்கள், கழக கைனாக்கள் இந்த வேட்டை நாய்களை போல அறிவாளத்தை எலும்பு துண்டை போட்டு வளர்க்குறான் பல பேர். மாசம் மாசம் காசு கொடுத்து திமுகவுக்கு எதிராக எவன் பேசுறானோ அவனை குறி வச்சு தாக்குதல், தனிநபர் தாக்குதல், அவதூறு, அப்புறம் மலினமான பரப்புரை, இது எல்லாம் செய்யப்படுது. ஐயா மணி பேசுறாங்க, பத்திரிகையாளர் மணி பேசுறாங்க, அவரை நோக்கி தொடர்ச்சியாக அவதூறு பரப்புரை, தனிநபர் தாக்குதல். அதே போல அவ்வப்போது சபீர் அகமது பேசுறாரு.
சபீர் அகமதோடு நமக்கு மாறுபட்ட கருத்து உண்டு. ஆனாலும் அவர் வந்து பல இடங்கள்ல வந்து சில பல இடங்கள்ல வந்து திமுக அரசை வந்து சாடி பேசுறார், ஆளும் அரசோட அவலங்களை பேசுறார். அந்த சபீர் அகமதுக்கு எதிராக மிரட்டல், அச்சுறுத்தல். இப்படி அரசை நோக்கி யார் கேள்வி எழுப்புறாங்களோ அது பத்திரிகையாளராக இருந்தா கூட அவங்களுக்கு உள்நோக்கம் கற்பிக்கப்படும், ஒரு சாயம் பூசப்படும், அவங்களை அச்சுறுத்துவாங்க, மிரட்டுவாங்க. திரை மறைவில மிரட்டுறது வேற, சமூக வலைதளங்களை மிரட்டுறது வேற, எல்லாமே நடக்கும். அதே போல தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்களை சபரீசனோட பெண் நிறுவனம் கட்டுப்படுத்துது. யார் யார் பங்கேற்பாளராக இருக்கணும், அங்க என்ன மாதிரி விவாதம் இருக்கணும், எல்லாத்தையும் வந்து பெண் ஊடகம் கட்டுப்படுத்துது. எல்லாத்தையும் அவன் தான் முடிவு பண்றேன். விவசாயிகள் மேல குண்டாசு போட்டாங்க, விவசாயிகள் மேல இதே திமுகவோட ஆட்சி காலத்துல. அந்த விவகாரம் குறித்து எந்த தொலைக்காட்சி விவாதம் எடுக்கல, ஒரு தொலைக்காட்சி கூட இல்லை. நாம் பேசுகிற இந்த தருணத்துல கூட அதிகப்படியா எதை பேசுறாங்க அப்படின்னா அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனை, திமுகவோட உட்கட்சி பிரச்சனை பேசுவாங்களா? கனிமொழி அம்மையார் வந்து இன்ஸ்டாகிராம்ல பதிவு போட்டாங்க, கருணாநிதி நோக்கி அப்பா என்னோடு நீங்க எப்பயும் இருக்கீங்க அப்படின்னு போட்டாங்க. கனிமொழி ஏன் இப்படி பதிவு போடுறாங்க? கனிமொழிக்கு வந்து திமுக உரிய அங்கீகாரம் இல்லையா, வாய்ப்பு இல்லையா, புறக்கணிக்கப்படுறாங்களா அப்படின்னு தொலைக்காட்சி விவாதம் நடத்த மாட்டாங்க. ஆனா அதிமுகன்னா இதை வச்சே உருட்டுவாங்க. நாட்டு பிரச்சனையை விட, மக்கள் பிரச்சனையை விட, வாழ்வாதார பிரச்சனையை விட அதிமுக உட்கட்சி பிரச்சனை தான் அதிகமா பேசப்படும். இப்ப செங்கோட்டையனை வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க ஒரு வாரமா. செங்கோட்டையன் ஏன் பேசல, ஏன் திரும்பல, ஏன் முறைக்கல, ஏன் சிரிக்கல, இதெல்லாம் வாத பொருள். இப்படி காட்சி ஊடகங்களை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை போர்வையில் இருந்த பல பேரை விலைக்கு வாங்கி திமுக என்ன வேலை செய்யுது? தொலைக்காட்சி வாதங்கள்ல 5 பேர் இருக்கான்னா 5 பேர்ல 3 பேர் திமுக காரன், திமுக காரன் திமுக செய்தி தொடர்பாளர், திமுக காரன் திமுக கூட்டணி கட்சி செய்தி தொடர்பாளர், அப்புறம் திமுக பத்திரிகையாளர். இந்த 3 பேர் தவிரனா நெறியாளர் குறுக்க வந்து அவரும் திமுக ஆதரவா பேசுவார். இப்படி ஊடக சர்வாதிகாரத்தை செய்து இந்த ஆட்சி வந்து நல்லாட்சின்னு எல்லாரும் நம்ப வைக்கிற மாதிரி கட்டாயப்படுத்தப்படுறாங்க. இந்த திமுக வந்து கருத்துரிமைன்னு பேசுது. கருத்துரிமையை பத்தி யார் வேணாலும் பேசலாம், படைப்பு சுதந்திரத்தை பத்தி யார் வேணாலும் பேசலாம். திமுக பேசுவதற்கு எந்தவித அருகதையும் இல்லை, தகுதியும் இல்லை. அதனால இப்ப மும்மொழி கொள்கை குறித்து neeya naana சொல்லிதான் தமிழ்நாட்டுல வந்து கிளர்ச்சி ஏற்பட போதானே இல்லை. அந்த நிகழ்ச்சி எடுக்கலனா கூட, அது போடலாம் கூட, தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்காது, தமிழ்நாடு இந்தியை ஏற்காது, தமிழ்நாடு இந்தி திணிப்பை அங்கீகரிக்காது, எல்லாருக்கும் தெரியும். இதனால தமிழ்நாட்டுல பெரிய மாற்றம் வந்துட போறதில்லை. ஒருவேளை நீயானாவுக்கு வந்து அச்சுறுத்தல் மிரட்டல் பாஜக தரப்பிலும் கொடுக்கப்பட்டா அது வன்மையான கண்டனத்துக்குரியது, ஏற்படையது இல்லை. ஆனா இதை பேசுவதற்கு திமுகவுக்கு எந்தவித தகுதியோ அருகதையோ இல்லை. ஏன்னா எதை பத்தியும் பேசுவதற்கான தகுதியோ தார்மீகமோ அருகதையோ இல்லாத ஒரு கட்சின்னா அது திமுக மட்டும்தான்.